ஒரே போர் அடிக்குதே, இன்னும் சத்யா வரவே இல்லை, என்னதான் பண்ணுறான்னு தெரியலையே. சத்யா கூப்பிடலனா கூட நம்மள பொம்மி எதனா ஒரு வேலை சொல்ல கூப்பிட்டுனே இருப்பாளே. வீட்டுக்கு இன்னும் வரலையா? அப்படி எங்கே தான் போயிருப்பாங்கன்னு தெரியலையே. எப்போவுமே வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. இன்னைக்கு வந்த உடனே எங்கேயோ போனாங்க, இன்னும் ஆளையே காணுமே. சாப்பிட்றதுக்கு எதனா இருக்கா? சத்யா பேக்கில் போய் பார்க்கலாம், எதனா வாங்கி வச்சிருப்பா. நம்ம வாங்கணும், அதை பிரேக் டைமே நம்மளுக்கு பத்த மாட்டேங்குது அதை சாப்பிட. எப்பயோ மொத்தத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எதுவுமே இல்லை சாப்பிட. சத்யா கிட்ட போய் கேட்கலாம் எதனா வச்சிருக்காளா சாப்பிடுன்னு. பேக்லாம் கீழே தான் இருக்கும், கீழே போய் பார்க்கலாம் என்ன வச்சிருக்காளா இல்லையான்ட்டு. பேக்கில் எதனா என்ன பேக் இங்கே வச்சா மாதிரி தான் இருக்குது. நம்ம பேக்கை காணுமே, ஒரு வேலை வெளியே வச்சிருப்போமோ, போய் பார்க்கலாம் அங்கே இருக்கான்னு. சோனி மேலே என்ன பண்ணுறானே தெரியலையே. இவ்வளோ நேரம் ஒரு குரல் கூட கொடுக்கல. நம்ம இவ்வளோ நேரம் இல்லைனா எப்படி இருந்தாலும் கூப்பிட்டு இருப்பாளே. என்ன பண்ணுவாவ? ஃபோனை வச்சுன்னு பார்த்துன்னு இருப்பா. அதை தவிர வேறு என்ன பண்ண போறா? அதனால தான் கூப்பிடல. பேக்கில் இன்னைக்கு ஒரு சிப்ஸ் பேக்கெட் வாங்கி வச்சோமே, இருக்கும்னு நினைக்கிறேன், எடுத்து சாப்பிட்லாம். அம்மா எங்கே போனாங்கன்னு தெரியல. வந்தால் எதனா செஞ்சு கொடுக்க சொல்லலாம். ஒரே போர் அடிக்குது எனக்கு, என்னன்னு தெரியல. கடையில் புதுசாக இருந்தது இந்த சிப்ஸ் பேக்கெட்டை பார்க்க, அதனால் வாங்கணும். நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியலையே, சாப்பிட்டு பார்ப்போம் நல்லா இருக்கா இல்லையான்னு. நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச பெப்பர் ஃப்ளேவர். சோனி நாய் வந்தால் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு வரத்து மொழி சாப்பிட வேண்டியது தான். என்ன நம்ம இவ பேக்லேருந்து எடுத்து சாப்பிட்லான்னு பார்த்தா நம்மளுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்ருக்காளே இவ. நம்மளை நான் கூப்பிடாதே, இவ மட்டும் வந்து உட்காந்து சாப்பிட்றா பாரு. அது சரி, நம்ம எதனா இவளை கூப்பிட்டு கொடுத்துருந்தா தானே அவள் நம்மளுக்கு கொடுப்பா. எப்படி சோனி எதனா சாப்பிட்லான்னு எடுத்தால் மட்டும் எங்கே இருந்தாலும் கரெக்டாக வந்து நிற்கிற? உனக்கு யாருன்னா சொன்னாங்களா என்ன நான் சாப்பிட்றேன்ட்டு? கரெக்டாக பிச்சை உடனே வந்து நிற்கிறேன். உன்னால தான் முடியும் சோனி இதெல்லாம். நீ ரொம்ப நேரமாக காணுமே அக்கா, எங்கே போனான்னு தெரியல. சரி எதனா வேலை செய்யோ கூட ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன் தெரியுமாண்ணா. ஆனால் நீ என்னடானா என்னை விட்டுட்டு ஒண்டியே உட்காந்து தின்னுட்டு இருக்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லப்பே. உருட்டு உருட்டு, இந்த உருட்டெல்லாம் என்கிட்ட தான் உருட்ட முடியும் உன்னால. சாப்பிட்றத பார்த்தா கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டு ஐஸ் எல்லாம் வைக்காதவா. எப்படி இருந்தாலும் கேட்டால் கொடுப்பேன்னு தெரியும்ல, அதுக்கு ஏன் ஐஸ் எல்லாம் வைக்கிற? வந்து எடுத்துக்கோ, ரெண்டுக்கு மேலே தரமாட்டானா உனக்கு. இந்த காலத்தில் உண்மையாக சொன்னால் யாரும் நம்புறாங்க? சரி சரி குடு ரெண்டையாவது. சத்யா அக்கா ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு கூட நாளைக்கு நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன். நல்லா இருக்கு குடுன்னு கேட்டேனா கூட கொடுப்பேன். நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன்ட்டுலாம் பொய்ய சொல்லாத. இந்த புடி போனா போது சாப்பிடு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நீ நல்லா பார்த்துக்கிறக்கா தங்கச்சியை. காலையில் வாட்டர் பாட்டில் தொலைச்சேன்ட்டு ஃபீல் பண்ணும்போது வாட்டர் பாட்டில் கொடுத்தேன். இப்போ சாப்பிட எதுவுமே இல்லை, சிப்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணும்போது சிப்ஸை கொடுக்குற. என் அக்கா மாதிரி இந்த உலகத்தில் எந்த ஒரு அக்காவாலையும் இருக்க முடியாது. சரி சரி, பனிக்காலத்தில் ரொம்ப ஐஸ்லாம் வைக்காத, இந்த பொடி சாப்பிடு.
அக்கா எந்த கடையிலக்கா வாங்கினா ரொம்ப நல்லா இருக்கு? நான் என்ன உன்ன மாதிரி ஊர் ஃபுல்லாக இருக்கிற கடையிலேயே சுற்றி சுற்றி வாங்குவேன். எனக்கு தெரிஞ்சது நம்ம ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குல்ல, அந்த கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்படியா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குக்கா, அதனால தான் கேட்டேன். ஆமாம், அம்மா அப்போ எங்கேயே போனாங்க, இன்னும் வரவே இல்லையே. அப்படி எங்கே தான் போனாங்கன்னு தெரியலையே. ஆமாம், இந்த எதனா ஒரு வேலை சொல்லிக்கினே இருப்பாங்க. இல்லை ஜாலி தான். பரவாயில்ல, இந்த கடையில் விற்கிற வேர்க்கடலையை விட நாட்டு வேர்க்கடலை நல்லா தான் இருக்குது. உரிச்சி நல்லா காய வச்சு வச்சிங்கன்னா எப்போனா சட்னி கிட்னி அரைச்சிக்கலாம். இந்த கடையில் ஐம்பது நூறுன்னு வாங்கினா கட்டுப்படியே ஆகாது. இது மேலே இந்த மாதிரி யாருன்னா பக்கத்தில் வேர்க்கடலை போட்டால் அவங்க கிட்ட ஒரு மூட்டை வாங்கி வச்சிங்கன்னா கூட நல்லது தான். நம்ம அடிக்கடிக்கு கையில் சின்ன சின்ன காசை கொடுத்து வாங்கினா ரேட்டு ஊருப்பட்ட ரேட்டை சொல்கிறாங்க. கையில் காசு இருக்கும் போது வேர்க்கடலை பக்கத்தில் இருக்கும்போது வாங்கி வச்சுக்கணும். மாட்டை ஓட்டி வந்து கட்டின மனுஷன் சாப்பாடை சாப்பிட்டுட்டு தூங்கிட்டார் போல. நல்ல வேலை, காலையில் சாப்பாடு கொஞ்சம் மீந்து போயிருந்தது. அதில் சூடாக சாப்பாடு கலரி கொடுக்கவே புளி சாப்பாடு மாதிரி சாப்பிட்டு தூங்கிட்டாரு. இல்லைன்னா ஒரே கற்று கத்திருப்பார், எதுவுமே செய்யலன்ட்டு. இதுக்கு மேலே இந்த பசங்களுக்கு தான் எதனா நைட்டு சாப்பிட செஞ்சு தரணும். இந்த பசங்களுக்கு தோசையை சுட்டுட்டு சட்னி அரைச்சி கொடுத்தா சாப்பிட்டுருவாங்க. பிள்ளைங்க எது செஞ்சாலும் சாப்பிடும், எந்த பிரச்சனையும் இல்லை. அவருக்கு தான் அது வேணாம் இது வேணான்னு வர அவரே சாப்பிட்டு தூங்கிட்டாரு. இதுக்கு மேலே என்ன வேலை? வேர்க்கடலையை உரிச்சு வச்சா வெயில் காயும் போது காய வச்சு வச்சுக்கணும். வாழை செடிக்கு அப்பப்போ நல்லா தண்ணி ஊற்றணும், அப்போ தான் சீக்கிரம் வாழை கொலை தள்ளும். செடி சின்னதாக இருக்குது, கொஞ்சம் வளர்ந்தாதான் இன்னும் பூ விடும். பூ விட்ட மரத்து அப்புறம் தான் காய்க்கும். என்னம்மா இவ்வளோ வேர்க்கடலை வச்சுருக்கீங்களே, கடையில் வாங்குனீங்களா? கடையில் உரிச்சி தானம்மா விற்பாங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக விற்க மாட்டாங்களே. நம்ம ஊரில் ஒருத்தவங்க வேர்க்கடலை போட்டாங்கடாமா, அவங்க தோட்டத்துலேருந்து வாங்கினேன். ஒரு அரை மூட்டை போல் வாங்கி வச்சிருக்கேன். பச்சை வேர்க்கடலை தான் காய வச்சு வச்சுக்கினா அப்பப்போ சட்னி கொஞ்சம் அரைச்சிக்கலாம்ல. இந்த கடையில் இருக்கிற வேர்க்கடலை என்ன நல்லா இருக்கு, பாதி வண்டு பிடிச்சி போயிருக்கு. நம்ம இந்த மாதிரி தோட்டத்தில் கிடைக்கிற இயற்கையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம்ல, ரேட்டும் கம்மியாக கிடைக்கும் நிறைய வாங்கும் போது. அதனால் வாங்கி வச்சேம்மா. ஆ வே பச்சை வேர்க்கடலைனா அவிக்க வேண்டியது தானம்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவிச்ச வேர்க்கடலை. உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா, அதனால் வச்சிருக்கேன் பாரு. அவிச்சு வச்சிருக்க, நீயும் தம்பியும் போய் சாப்பிடுங்க, சண்டை போடாத. அப்படியே சத்யா காக்கும் இத்தனை வந்து கொடுக்குறம்மா கொஞ்சம். இல்லை கொஞ்சம் நிறைய எடுத்து போய் கொடு, எல்லாரும் சாப்பிடுவாங்க. சரிம்மா, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். துணி எடுத்தாளுங்களா இல்லையான்னு தெரியல. நம்ம வேற போனோம், கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரலான்ட்டு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. வீட்டில் ஒரு வேலை செஞ்சாலுங்களா இல்லை சும்மா உட்காந்துன்னு இருக்காங்களான்னு ஒன்றும் தெரியல. உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். வேர்க்கடலை எங்கே வாங்கின? நல்லா இருக்கே, முத்து போல இருக்கே பார்க்கறதுக்கே. நம்ம ஊரில் தான்க்கா சாரதா போட்டு இருந்தால அவள் கை நீல விளைஞ்சது விற்றாங்க இன்னைக்கு. அப்போ நான் போயிருந்தேன், வாங்கினேன். உனக்கும் வேணும்னா சொல்லி சொல்லி வைக்கிறேன், எடுத்துன்னு வந்து கொடுக்க சொல்கிறேன் வீட்டாண்ட. ஒரு அரை மூட்டை போல் வாங்கி வச்சிருக்கேன். அடிக்கடிக்கு காய வச்சு வச்சுக்கினா அடிக்கடிக்கு சட்னி கேட்குனா போட்டுக்கலான்ட்டு தான் வாங்கினேன். ஓ அப்படியா, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது வேர்க்கடலை. தெரிஞ்சிருந்தா நானும் எனக்கும் சொல்லியிருந்தா வாங்கியிருப்பேன்ல. உனக்கும் சொல்லலாம் தாங்க பார்த்தேன், நீ வீட்டில் வாங்கி வச்சிருக்கியா என்னன்னு தெரியாத நான் எப்படி சொல்கிறது? அதுதான். ஆனால் மொத்தம்லாம் தீந்து போகலை, இன்னும் இருக்குது. நீ சொன்னீங்கன்னா நான் சொன்னேன்னா அவங்க எடுத்துன்னு வந்து வீட்டாண்டியே கொடுத்துருவாங்க. உனக்கு எவ்வளோ வேணும் அந்த மாதிரி சொன்னா எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அப்படியா, அப்போ சரி சரி, எனக்கும் ஒரு அரை மூட்டை போதும். நிறைய வாங்கி வச்சாலும் வண்டுக்கிட்ட இருந்து பாதுகாக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்க வேண்டியதுதான் அப்பப்போ. நான் போய் ரொம்ப நேரம் ஆகுது, இவங்க வேற வீட்டை என்ன கோலம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல, சத்தம் காட்டாத இருக்காளுங்க.
ஏன்க்கா எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்களை இப்படியே சொல்கிறீங்க? சத்யா சாமான்லாம் கொஞ்சம் இந்த தொலைக்கி வச்சிருந்தா போல. பிள்ளைங்க அமைதியாக தான் இருக்கு. நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்களை திட்டிகிட்டே இருக்கீங்க. அவளுங்க அமைதியாக இருந்தால் எனக்கு என்னது திட்டணும்னு வேண்டுதலா என்ன? வெளியே பார்க்கறதுக்கு தெரியாது, உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும் அவளுங்க போகிற சண்டையை. நீயே அசந்து போயிடுவேன் நம்ம அக்கா பசங்களை எப்படி சண்டை போடுறாங்கன்ட்டு. தினமும் பார்க்குறேனே எனக்கு தான் தெரியும். பூமாரியை கேளு எந்த மாதிரி சண்டை போடுறாங்கன்னு. பிள்ளைங்க அப்படி தான்க்கா இருக்கும், வளர வளர மாறுவாங்க. சரி சரி, நீ வேர்க்கடலையை உரிச்சு வைக்கிற பழுது அந்த வேலையை பாரு. நான் போய் இவளுங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன். இருக்கா பூமாரியை வேச்சு வச்சிருக்கேன் கொஞ்சம் வேர்க்கடலை, அதை குடு என்ன எத்தனை வர போயிருக்கா, வாங்கிட்டு போயிடு. அதுக்கு என்ன, உள்ள எத்தனை வந்து கொடுக்க சொல்லு, நான் போய் இவளுங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன். அப்போ சரிக்கா. இது வரையும் உரிச்சிட்டு எடுத்து வைக்க வேண்டியதுதான். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் உரிச்சுக்கணும். ஒரேடியாக வேலை செஞ்சால் முடியாது நம்மளால. ஒரே போர் அடிக்குது எனக்கு, என்னன்னு தெரியல. பொம்மி வந்தால் எதனா செஞ்சு கொடுக்க சொல்லலாம் சாப்பிட.
எதனா வேலை சொன்னால் மட்டும் கஷ்டமாக இருக்கும். நீ மட்டும் அம்மாவுக்கு வேலை வச்சுக்கினே இருப்ப. கூட மாட எதனா ஒத்தாசையாக வேலை செய்யலான்னா ஒரு வேலை செய்ய மாட்டேன். ஆமாம், துணி எத்தனை வர சொன்னேனே, எத்தனை வந்தியா இல்லையா?
என்கிட்ட எப்போ சொன்ன?
ஒழுங்காக எடுத்துகிட்டு வந்துரு. நான் வீட்டெல்லாம் பெருக்கிட்டு சாமானை தொலைக்கி வைக்கிறேன் சோனி, நீ போய் துணி எடுத்துன்னு வந்து மச்சி வைன்னு சொன்னனா இல்லையா? மேலே இருக்கும் போது சரி சரின்ட்டு தலையாட்டிட்டு போயிட்டு இப்போ என்கிட்ட எங்கே சொல்கிறேன்னு கேட்குற. பனி விழுந்து தானே துணியெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சுன்னா அம்மாட்ட திட்டு தான் வாங்குவேன். ஒழுங்காக போய் எடுத்துன்னு வந்துரு.
என்கிட்ட சொன்னியா? சரி, எனக்கு கேட்கவே இல்லை. நான் போய் எடுத்துன்னு வந்துடுறேன். இரு, அம்மாட்ட சொல்லாத, அப்புறம் அம்மா என்னை திட்டுவாங்க. என்ன அமைதியாக உட்காந்துருக்க நீ மட்டும்? அவ எங்கே போயிருக்கா?
ஒன்றும் இல்லைம்மா, துணி எடுத்துகிட்டு வர போயிருக்கா.
இப்போ தானே எடுத்துகிட்டு வர போயிருக்கா. பனி விழ ஆரம்பிச்சிச்சு, அதுக்கு முன்னாடியே எடுத்து வைக்கணும்னு தெரியாதா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்பயே சொன்னேன். அவள் இப்போ தான் எழுதி நின்றா பழுது மேலே இப்போ தான் வந்தா. அம்மா ஒரே போர் அடிக்குது, இன்னைக்கு சாப்பிட எதனா செஞ்சு கொடுமா.
இட்லி கடையில் செய்யறதே முடியலை, இதில் உங்களுக்கு வேற எதனா செஞ்சு கொடுக்கணுமா?
அம்மா எப்போனா ஒரு வாட்டி தான் கேட்குறோம், அதுக்கும் இப்படி சொல்கிறேன். எங்களுக்கு எதுவும் வேணாம் போங்க.
சும்மா தான் சொன்னமாக்கா, வாங்க என்ன வேணும்னு சொல்லி செஞ்சு தரேன்.
போண்டா மாதிரி எதனா சுட்டு கொடுங்கம்மா.
அது என்ன போண்டா மாதிரி போண்டாவே சுட்டு தரேன். சரி வாங்க, கூட வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு கொடுங்க, நான் மாவு கலக்கி சுடுறேன், வாங்க போகலாம்.
சரிம்மா, நான் சோனியை கூப்பிட்டு வரேன், நீங்கள் போங்க.
விரைவிர்னு வந்து வெங்காயம் அரிஞ்சிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் கலக்கி சுட்டுடுவேன். அப்புறம் பொழுது போச்சேன்னா நீங்கள் சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க.
சரி சரிம்மா, வரேன் போங்க.
சத்யா, சோனி எதனா கேட்குறாளுங்க, கூட மாட ஒத்தாசை வராளுங்களா பாரு, இன்னும் வரல, உள்ள என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல.
என்னம்மா?
என்ன என்னம்மா, பிள்ளைங்க போண்டா கேட்டதுன்ட்டு மாவெல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு உட்காந்துருந்தா நீங்கள் இன்னும் வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு கொடுக்கல. கடை கடனை அரிஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் எதனா சுட்டு தருவேன்ல. அப்புறம் இதனால தான் எதுவும் செய்யறது கிடையாது, உங்களால் கத்த முடியாதுன்னு தான்.
நிமிஷம் இருங்கம்மா, நாங்கள் அழிஞ்சிடறோம்.
பெரியம்மா எங்கம்மா? இங்கே தானே இருந்தாங்க. எத்தனை வந்து கொடுக்க சொல்லிட்டு போயிட்டாமாக்கா, போ உள்ள எத்தனை கொடுத்துட்டு வா. அப்படியா, சரிம்மா.
என்னம்மா வேறு எதனா அறியணுமா?
வேறு எதுவும் வேணாம், இந்த மாவு எத்தனை போய் உள்ளே வச்சிரு, கலக்கிற மாவு வரையும் போதும், எதுக்கு சும்மா போட்டுட்டு நிறைய செய்ய வேணாம். தலா ரெண்டு ரெண்டு சாப்பிடுங்க, அப்புறம் சாப்பாடு சாப்பிட மாட்டேங்க. நைட்டுக்கு தோசை ஊற்றிக்கலாம் என்ன?
சரிம்மா.
துணியை எடுத்துகிட்டு வந்த துணியெல்லாம் மடிச்சு வைக்க சொல்லு, போய் மடிச்சு வைங்க, நான் சுட்டு எடுத்துகிட்டு வரேன் சூடா.
சரிம்மா, இந்த மாவை வச்சுட்டு கடாயை எடுத்துகிட்டு வரணுமா?
ஆமாம் ஆமாம், போய் எடுத்துகிட்டு வா போ.
இந்தாங்கம்மா கடாய்.
பெரியம்மா வாமாக்கா, வா வா. வாங்க பெரியம்மா, வேர்க்கல்ல எனக்கு இது போதும் அக்கா, எடுத்து போய் உக்காங்க கிட்ட கூட சாப்பிட்டோம். சரி பெரியம்மா.
குடு பூ மாதிரி எனக்கு பிடிச்ச வேர்க்கடலை வேற தந்திருக்க.
சரி பெரியம்மா, அப்போ நான் போகிறேன். உட்காங்க, போண்டா கேட்டாங்க, சுட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டு போவேன். அம்மாவுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டே போய் உள்ளே உட்காரு போ.
பூ மாதிரி உள்ளே போகலாம்.
சரிக்கா.
ஆமாம் சத்யாக்கா, இந்த ஃபோட்டோ எப்போ மாட்டினீங்க? வேற லெவலில் இருக்கு போங்க.
பெரியப்பா தான் வாங்கிட்டு வந்தார் பூமாரி.
சோனி எங்க?
துணி மச்சிட்ருக்கா.
அவளையும் கூப்பிடு, வேர்க்கடலை சாப்பிடுவாள.
சோனி இங்க வா.
என்ன மடிக்க மடிக்க வந்துட்டே இருக்கே. நானும் இந்த சத்யா வருவா, அவ தலையில கட்டலான்னு பார்க்கறேன், வரவே மாட்டேன்றாளே. எதுக்கு கூப்பிட்றான்னு தெரியலையே, வர இரு. என்னத்துக்கு கூப்பிட்றான்னு போயிட்டு பார்த்துட்டு வந்து அப்புறம் அவளையே கூட்டிட்டு வந்து மடிக்க வேண்டியதுதான். நம்ம மட்டும் மடிச்சா இதை இன்னைக்கு ஃபுல்லாக மடிக்க வேண்டியதுதான்.
கூப்பிட்டவொடனே வருவா, இன்ட்ரெஸ்டாக துணி மடிக்கிறான்னு நினைக்கிறேன், அதான் வரல.
என்னத்துக்கு கூப்பிட்டே சத்யா?
வேர்க்கடலை சித்தி கொடுத்தாங்களாம்.
இல்லை இல்லை, மம்மி போண்டா சொல்கிறாங்களே, நான் போண்டாவே சாப்பிட்டுக்கிறேன். வேர்க்கடலை சாப்பிட்டா போண்டா நிறைய சாப்பிட முடியாது. போண்டா வந்துருச்சு வந்துருச்சு, சுட சுட போண்டா. எனக்கு தான் ஃபர்ஸ்ட்டு. இவ்வளோ இருக்குல்ல, எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. குமாரி போகும்போது ஒரு பிளேட்ல வச்சிருக்கேன், எடுத்து போய் கொடுனா வீட்டில். சரி பெரியம்மா. என்னம்மா தேங்காய் வச்சிருக்க? பொழுது போச்சே மக்கா, சட்னி அரைக்கலான்ட்டு சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊற்றிடலான்ட்டு இருக்கேன். உனக்கு என்ன இட்லி வேணுமா, தோசை வேணுமா, தேங்காய் சட்னி வேணுமா, இல்லை வேர்க்கடலை சட்னி வேணுமா? தோசை வச்சுட்டு தேங்காய் சட்னியே அரைச்சிருங்கம்மா. இந்தாங்க பெரியம்மா போண்டா கொடுத்தாங்க. நீங்கள் எத்தனை போய் சாப்பிடுங்க மக்கா, நான் இந்த தேங்காவை துருவி எடுத்துகிட்டு வரேன் ஒரேடியா. இந்த பொட்டெல்லாம் பொறுக்கி போட்டு வந்துடுறேன் ஒரேடியா, போங்க. அப்போ சரிம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இதோட கண்டினியூவை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.